பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து நீதிமன்ற வளாகங்களுக்கும் நான்கு வாரங்களில் போதிய பாதுகாப்பு வழங்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள வழக்கறிஞர் சங்கங்களின் நிர்வாகிகள் தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்கு உரிய வழிமுறைகளை பிறப்பிக்கவும் விதிகளின்படி சங்கங்கள் இயக்கவும் உத்தரவிடக் கோரி ஆறு வழக்கறிஞர்கள் சேர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் இறுதி விசாரணை நீதிபதிகள் S M Subramaniam, C Kumarappan அமர்வில் வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட வழக்கறிஞர் சங்கங்கள் சில பதவிகளுக்கான காலம் முடிந்தும் நிர்வாகிகள் தேர்தலை நடத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தாதது சங்க விதிகளை மீறியது மட்டுமின்றி ஜனநாயக கொள்கைகளையும் மீறுவதாகும். சங்கங்கள் விதிகளின்படி செயல்படவில்லை என்றால் அங்கீகாரத்தை ரத்து செய்ய பார் கவுன்சிலுக்கு அதிகாரம் உள்ளது. பார் கவுன்சில் நிர்வாகத்தில் தவறு நடந்தாலும் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களுக்கான இடம் நீதிமன்ற வளாகங்களில் ஒதுக்கப்படுகிறது. நீதிமன்றங்கள் அமைதியாக இயங்க சங்கங்களும் சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் நீதிமன்ற வளாகங்களில் இயங்கும் வழக்கறிஞர் சங்கங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீதிமன்றங்களில் அசல் ஆவணங்கள், ஆதாரங்கள், பொருட்கள் உள்ளன. அதற்கு போதிய பாதுகாப்பில்லை. உயர்நீதிமன்றத்திற்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள மாவட்ட நீதிமன்ற வளாகங்களிலும் நான்கு வாரங்களுக்குள் மாநில காவல்துறை மூலம் உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். சில வழக்கறிஞர்களின் நடவடிக்கைகளால் ஏற்பட்ட சம்பவங்கள் கவனத்திற்கு வந்துள்ளது. வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் முடியும் போது விதிகளின்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தவறினால் தனி அதிகாரியை நியமித்து சங்க நிர்வாகத்தை கையில் எடுத்து நான்கு மாதங்களுக்குள் தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தல் நடத்தவில்லை என்றால் சங்கங்களுக்கான அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். இடத்தை காலி செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.